வணக்கம். சித்தர்கள் பல இடங்களில் சமாதியானார்கள். அதனாலே அதுக்கப்புறம் அவர்கள் எழமாட்டார்கள்னு அர்த்தம் இல்லை. சில சித்தர்கள் சமாதியில் இருந்து விட்டு எழுந்து விடுவார்கள். குழந்தையானந்த சாமி அது மாதிரி 3 இடத்திலே சமாதி கொண்டார் என்று சான்றோர்கள் பேசுகிறார்கள். நம்முடைய ஆலயங்களிலே சில ஆலயங்களுக்கு போனால் நம்முடைய மனம் எளிதில் ஈடுபடும். சிதம்பரத்துக்கு போகிறோம், நடராஜாவை பார்க்குறோம், மனசார கும்பிடுறோம். கள்ளழகர் கோயில் பழமுதிர் சோலை, அங்கே போகிறோம், பெருமாளை கும்பிடுறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருவனந்தபுரத்துக்கு போகிறோம், பள்ளி கொண்ட பெருமாள், பெரிய பெருமாள், அவரை கும்பிடுறோம், சந்தோஷமா இருக்கு. திருவண்ணாமலைக்கு போகிறோம், பெருமானை கும்பிடுகிறோம், உண்ணாமுலை உமையாளுடும் உடனாகிய ஒருவன், மகிழ்ச்சியா இருக்கு. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிறோம், பெருமானையும் அம்மையையும் வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி எட்டிக்குடிக்கு போகிறோம், வழிபாடு பண்ணுறோம். மருதமலைக்கு போகிறோம். ஆமாம், இந்த பட்டியல் எதுக்காக இடுறது தெரியுமா? இது பூரா சித்தர்கள் சமாதி கோயில். கிட்டத்தட்ட 18-19 இடங்களில் சமாதி கொண்டதை ஒருவர் அற்புதமாய் பாடியிருக்கிறார். எங்கெங்கே யார் யார் சமாதி, அந்த சமாதிக்கு மேலே சிவலிங்கம், அந்த சமாதிக்கு மேலே பெருமாள், அந்த சமாதிக்கு மேலே முருகன். அதனாலே அந்த ஆற்றல் அந்த இடத்திலே பரவி இருக்கிறது. அங்கே போனா மகிழ்ச்சியாய் இருக்கிறது. ஆதி காலத்திலே தில்லையில் திருமூலர், சிதம்பரத்திலே திருமூலர் சமாதி. அதுதான் அந்த மூலட்டானம். சிவபெருமான் உள்ளே இருக்காரே நடராஜாவுக்கு பின்னாலே, அந்த இடம் மூலட்டானம். உமைய பார்வதின்னு பின்னால் வைக்கப்பட்ட அம்பாள், அந்த இடம்தான் திருமூலர் சமாதியாம். அதனால தான் சிதம்பரம் நடராஜாவை அப்படி வழிபாடு செய்கிறோம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஏன் திருமூலர் சமாதி தில்லை கோயில். அழகர் மலை ராமதேவர். அழகர் மலைன்னா மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற பழமுதிர் சோலை. மேலே முருகன், அதுவும் தாண்டி மலை ஏறுனா சித்தர் ராமதேவருடைய சமாதி கோயில் குகை இருக்கு. கொஞ்சம் போறது கஷ்டம், ஆனால் போகலாம். அங்கே ராமதேவருடைய சமாதி. அதனால தான் கீழே மாமனார், மேலே மாப்பிள்ளை, கீழே பெருமாள், மேலே முருகன். பழமுதிர் சோலை முருகன் மேலே, கள்ளழகர் கீழே. உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனிப்போய் ஒருவன் தனக்கு பணி செய்து கடைத்தலை நிற்கை நின் சாயல் அழிவு கண்டாய் புனத்தினை கிள்ளி புதுகவி காட்டி உன் பொன்னடி வாழ்கவென்று இனக்குறவர் புதியது உண்ணும் எழில் மாலிருஞ்சோலை எந்தாய். திருமாலிருஞ்சோலை என்று பேரு. மேலே இருக்கிறது யாரு? ராமதேவர் சமாதி.
அன்புடைய அனந்த சயனத்திலே கும்பமுனி. அனந்த சயனம் திருவனந்தபுரம், கும்பமுனி அகத்தியர். அகத்தியருடைய சமாதி கோயில் அங்கே. அகத்தியர் இன்னும் இருக்காருன்னு ஒரு கட்சி உண்டு. அந்த அகத்தியர் வேறே, இந்த அகத்தியர் வேறேன்னு ஒரு கட்சி உண்டு. ஞானிகள் சமாதியில் இருப்பார்கள், மீண்டும் எழுவார்கள்னு ஒரு கட்சி உண்டு. இதெல்லாம் நம்ம நினப்புல வச்சுக்கணும். அருணையில் இடைக்காடர், திருவண்ணாமலையிலே இடைக்காட்டு சித்தர். வாத வைத்தீஸ்வரன் கோயிலில் தன்வந்திரி, வைத்தீஸ்வரன் கோயில் புள்ளிருக்கு வேளூர். பெருமானுக்கு எல்லா தீமைகளையும் மாற்றி மருந்து கொடுக்கிற வைத்தியநாதர். அம்பாள் தையல் நாயகி, முருகப்பெருமான் முத்துக்குமாரசாமி. அங்கே தன்வந்திரி என்ற சித்தருடைய சமாதி. வான்மீகர் எட்டிக்குடியில் எட்டிக்குடி முருகன் கோயில், வால்மீகி ரிஷி அங்கே தவத்திலே இருக்கிறார் சமாதி. மருதாசலத்திலே பாம்பாட்டி, நம்மளுக்கெல்லாம் நல்லா தெரியும். மருதாசலம் என்பது கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற மருதமலை. மருதமலை மாமணியே முருகையா, எத்தனை காலம் கேட்டான். இன்னைக்கு இனிப்பான பாட்டு, அருமையான பாட்டு, அழகான பாட்டு, தேவர் பெருமையை நிலைநாட்டக்கூடிய பாட்டு, கண்ணதாசன் பெருமையை நிலைநாட்டக்கூடிய பாட்டு, குன்றக்குடி வைத்தியநாதன் அவருடைய பெருமையை நிலைநாட்டக்கூடிய பாட்டு, மதுரை சோமுவை நிலைநாட்டக்கூடிய பாட்டு. அந்த ஊர் மருதமலை பாம்பாட்டி சித்தர். திருமாயூரமாம் குதம்பை, மயிலாடுதுறை மாயூரம் குதம்பை சித்தர். பாதசங்களனி ஆரூரிலே கமலமுனி, திருவாரூரிலே கமலமுனிவர். பழனிமலை போகநாதர், பழனியிலே போகர். இவ்வளவு பேர் சமாதி இன்னைக்கும் இருக்கு. பரங்குன்றிலே மச்சமுனி, திருப்பரங்குன்றம், பரங்குன்றம், பரன்னா எல்லாத்துக்கும் மேற்பட்ட தலைவன். பராபரங்குன்றிலே மச்சமுனியும் திருப்பதியில் கொங்கணவரும். திருப்பதி பெருமாளுக்கு அவ்வளவு கூட்டம் சேருது. ஒரு பக்கம் பணவசியம் கொண்டே கொட்டுறாங்க, அதுக்கு சமானமா நிறைய பேருக்கு கிடைக்குது. திருப்பதி கொங்கணர், அவர் அந்த சித்தருடைய சமாதி திருப்பதியிலே கொங்கணவரும். சேது ராமேச்சுரம் தன்னிலே பதஞ்சலி. ராமேஸ்வரத்தில் இன்னைக்கும் போனா பதஞ்சலி முனிவர் சமாதி இருக்கு. உள்ளே சமாதியிலே அவர் இருக்கிறார். வெளியில் சுவர் வைத்து மறைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாலே அவருடைய சிலை இருக்கிறது. ராமேஸ்வரம் கோயிலுக்குள்ளே போற பொழுது பதஞ்சலியார் சமாதி கேட்டு பார்க்க வேண்டும். சேது ராமேச்சுரம் தன்னிலே பதஞ்சலி திகழ் காசி நந்தி தேவர். காசியிலே நந்தி தேவர் இருக்கிறார். செப்பரிய கருவூரில் காங்கேயர், கருவூர் சித்தர் கருவூரிலே இருக்கிறார். பெருமை சேர் பொய்யூர் கோரக்கர். பொய்யூர்னா எந்த ஊரு?
நம்ம ஊர்லாம் மெய்யூர், அது மட்டும் பொய்யூரா? இல்லை. வடக்கு பொய்கை நல்லூர் அப்படின்னு நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கு. நான் அங்கே போய் அந்த சித்தர் சமாதியை வழிபாடு பண்ணி இருக்கிறேன். நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் வடக்கு பொய்கை நல்லூர், அங்கேதான் கோரக்கர் சமாதி. சோதிரங்கத்திலே சட்டை முனி, திருவரங்கத்திலே சட்டை முனிவர், மதுரையில் சுந்தரானந்த தேவர், மதுரையிலே சுந்தரானந்தர். அப்பா, இதெல்லாம் ஒரு பட்டியல். ஆதிகாலத்திலே தில்லையில் திருமூலர், அழகர் மலை ராமதேவர், அன்புடைய அனந்த சயனத்திலே கும்பமுனி, அருணையில் இடைக்காடர், வாத வைத்தீஸ்வரன் கோயிலில் தன்வந்திரி, வான்மீக ரெட்டிகுடியில் மருதாசலத்திலே பாம்பாட்டியும், திருமாயூரமாம் குதம்பை, பாதசங்களனியாரூரிலே கமலமுனி, பழனிமலை போகநாதர், பராபரங்குன்றிலே மச்சமுனியும், திருப்பதியில் கொங்கணவரும், சேதுராமேச்சுரம் தன்னிலே பதஞ்சலி, திகழ் காசி நந்தி தேவர், செப்பரிய கருவூரில் காங்கேயரும், பெருமை சேர் பொய்யூர் கோரக்கரும். சோதிரங்கத்திலே சட்டைமுனி, மதுரையில் சுந்தரானந்த தேவர். 18 சித்தர்கள் 18 இடத்திலே சமாதி. ஸ்தூல சூட்சுமமுடன் காரணம் அறிந்துமே துவாதசாந்தத்தின் வெளியில் நீதிமயமாகவே இத்தலங்களும் இவர்கள் நிட்டை புரிகின்ற தலமாம். சமாதின்னு சொல்லப்படாதாம், இவர்கள் நிஷ்டை கூடுகின்ற தலங்கள். நீடு ஒளிவாளன்பர் முத்திக்கு வித்தாய நிறைந்திருக்கின்ற தலமே. நம்முடைய முத்திக்காக இவர்கள் அந்த இடங்களிலே தவம் செய்கிறார்கள். அந்த ஆற்றல் நம்மை வந்து தாக்குகிறது. இப்போ இத்தனை சித்தர்கள் சார், இந்த 18 பேரோட சரியா போச்சா? இல்லை. நமக்கு தெரிஞ்சது நூற்றுக்கணக்கு, தெரியாதது நிறைய. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. இது சித்தர்களுக்கும் பொருந்தும். அண்மை காலத்து சித்தர்கள் நிறைய பேர், இந்த பட்டியலில் சேராதவர்கள் ரொம்ப அதிகம். அதிலே ஒரு சித்தரை பற்றி இப்பொழுது நாம் சிந்திக்கப் போகிறோம். சிவவாக்கியருக்கு அடுத்து இவரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இவர் அண்மை காலத்தில் வாழ்ந்தவர். 1837ஆம் ஆண்டில் சமாதியானவர் இந்த சித்தர். 1837ன்னா இப்பத்தான் ஒரு 150 வருஷம் 200 வருஷம் அவ்வளவுதான். இந்த சித்தருக்கு என்ன பேர்? இவருக்கு திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள்னு பேர்.
உட்கார்ந்திருக்கிற பொழுது அற்புதமாக ஒரு கால் மேலே ஒரு காலை போட்டு நிர்வாண சந்நியாசியாக ஜோதிமயமாக உடம்பெல்லாம் திருநீற்றோடு திருநீற்றின் ஒளி வீசும் செல்வமாக வீற்றிருப்பவர் திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். அவர் திருவடிகளை வணங்கி அவர் வரலாற்றை சொல்லத் தொடங்குகிறேன். இவர் அண்மை காலத்து சித்தர். இன்னைக்கும் திருவாரூருக்கு போனா திருவாரூர் பெரிய கோயிலுக்கு பக்கத்திலே அந்த இட மடப்புரம்னு பேர். தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய சமாதி கோயில் இருக்கிறது. மனத்தை இழுக்கக்கூடிய இடம். கொஞ்ச நேரம் அந்த இடத்திலே அமர்ந்து அஞ்செழுத்து மந்திரத்தை நீங்கள் சொல்வீர்களேயானால் மனசில் 1000 பாரம் இருந்தாலும் இறங்கிவிடும். எல்லாவற்றையும் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஏற்றுக்கொள்வார். ஒரு கால் மேலே ஒரு காலை தூக்கி போட்டு நிர்வாண சந்நியாசியாக வீற்றிருக்கக்கூடிய பெரிய ஞானி திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். திருவாரூருக்கு என்ன பெருமை? திருவாரூர் பெருமைக்கு எல்லையே கிடையாது. திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமி பாடுறார். நமக்கு தெரியும் திருவாரூர் தேரழகு. திருவாரூர் தேர் வர்ற பொழுது கைலாசமே வந்தாப்புல இருக்குமா. கைலாசத்தை பார்க்கிற பொழுது ஒரு பக்கத்திலே திருவாரூர் தேர் மாதிரி தெரியும். அது உண்மை, நான் பார்த்திருக்கிறேன். ஒரு பக்கம் கைலாசம் திருவாரூர் தேர் மாதிரியே தெரியும். ஒரு பக்கம் பார்ப்பீர்களேயானால் சிதம்பரத்திலே உள்ள பொன்னம்பலம் மாதிரி தெரியும். ஒரு பக்கம் பார்த்தால் ஏதோ கொடிமரம் மாதிரி தெரியும். ஒரு பக்கம் பார்த்தால் விபூதிப்பட்ட தெரியும். கைலாசம் 8 திக்கிலே 8 விதமாய் காட்சி கொடுக்கும். அதுல ஒன்று திருவாரூர் தேர். திருவாரூர் தேரழகுன்னு சொல்றோம். பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம்னு 5 சொல்லுவாங்க. வான், மண், வழி, ஒளி, நீர். இந்த அஞ்சிலே மண்ணாயிருக்கக்கூடிய திருத்தலம், மண்ணுக்கு அடையாளமாயிருக்கக்கூடிய திருத்தலம், இறைவன் புற்றிடங்கொண்டவராக இருக்கக்கூடிய திருத்தலம் திருவாரூர். எல்லா சிவாலயங்களின் சாநித்தியமும் மாலை 6 மணிக்கு திருவாரூரிலே வந்து விளங்கும். அதனாலே மாலை 6 மணிக்கு திருவாரூரை தரிசித்தால் எல்லா ஆலயங்களையும் தரிசித்த புண்ணியம் என்று நம்முடைய சான்றோர்கள் பேசுகிறார்கள். திருத்தொண்ட தொகையை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய இடம் திருவாரூர். கமலமுனிவர் என்ற சித்தர் அந்த இடத்திலே சமாதியாகியிருக்கிறார். திருத்தொண்ட தொகையிலே பெருமான் திருவாரூரை எடுத்து பாடுகிறார். எல்லா அடியார்கள் வரலாற்றையும் பாடினது திருத்தொண்ட தொகை. அது பாடப்பெற்ற இடம் திருவாரூர். திருவாரூர் பெருமான் அதுக்கு அடியெடுத்து கொடுத்தார். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்.
தேவாசிரியன் மண்டபம்னு ஒரு மண்டபம். அங்கே அடியார்களெல்லாம் கூடியிருப்பார்களாம். அந்த இடம் திருவாரூர். ஒரு முக்கியமான செய்தியை சொல்லணும். நமக்கெல்லாம் தெரிஞ்சது மனுநீதி சோழன் வரலாறு. தன்னுடைய பிள்ளை, சோழனுடைய பிள்ளை அரசுலாம் தெருவில் போகும் பொழுது அவனுடைய தேர்காலிலே ஒரு கன்றுக்குட்டி குறுக்கே விழுந்து இறந்து விட்டது. இது அவங்க அப்பா சோழனுக்கு தெரிஞ்சது. ஆராய்ச்சி மணி கட்டி வச்சிருக்கிறான். அது என்ன மணி? நீதிமணி. யாருக்காவது ஏதாவது துன்பம் வருமானால் அந்த மணியை அடிக்க வேண்டும். அந்த மணி துருப்பிடித்து தூசி அடைஞ்சு போய் கிடக்கு. ஏன் தெரியுமல்ல? யாரும் அடிக்கிறதே இல்லை. ஏன்? யாருக்கும் துன்பம் வர்றது கிடையாது. அப்படி ஆட்சி சோழனுடைய ஆட்சி. திடீர்னு இப்படி ஆயிப்போச்சு. மகன் இப்படி செய்து விட்டான். கன்றுக்குட்டியை இழந்த பசுமாடு வந்து கொம்பினாலே அந்த மணியை அடித்தது. அரசனுக்கு கேட்டது, இது என்ன சாவு மணி மாதிரி கேட்கிறதே, யமனுடைய தேர்மணியா? ஓடி வந்து பார்க்கிறான், பசுமாட்டை பார்க்கிறான், விஷயத்தை தெரிந்து கொண்டான். இப்படி ஆகிவிட்டது, நான் என்ன செய்வது? என்னுடைய பிள்ளையை தேர்காலில் ஊர்ந்து முறை செய்ய வேண்டும். கன்றுக்குட்டியை எழுப்ப முடியாது. இந்த பசுமாடு எவ்வளவு துன்பத்தை பெறுகிறதோ அதே துன்பத்தை நான் பெற வேண்டும். என் பிள்ளையை தேர்காலில் ஊர்ந்து முறை செய்யுங்கள். மந்திரிட்ட சொல்லிவிட்டான். மந்திரி பார்த்தார், ராஜாவுக்கு ஒத்த பிள்ளை, ஒரு மைந்தன் தன்குலத்துக்கு உள்ளான். இந்த பிள்ளைய நான் எப்படி கொல்வது? கூடாது. மந்திரி தன்னை வெட்டி கொண்டு இறந்து போனார். இப்ப ராஜா பார்க்கிறான், கண்ணுக்குட்டி இறந்ததுக்கு என் பையன் இறக்கணும், இந்த மந்திரி இறந்ததுக்கு நான் இறக்கணும். எப்படி? அதுக்குத்தான் மனுநீதின்னு பேர். அவனுக்கு பேரு தான் மனுநீதி சோழன்னு பேர். நேர புறப்பட்டான், தேர்காலிலே பிள்ளைய படுக்க வச்சான். இவன் தேர் ஊர்ந்தான், முறை செய்தான். இறைவன் காட்சி கொடுக்கிறார். முதல்ல கண்ணுக்குட்டியை எழுப்பினாராம், அதுக்கு அப்புறமா இவனை எழுப்பினாராம். யார? மன்னன் மகனை. அதுக்கப்புறமா அந்த மந்திரியை எழுப்பினாராம். பார்க்கிறார் மனுநீதி சோழர். சடைமருங்கில் இளம்பிறையும் தனிவிடிக்கும் திருநுதலும் இடமருங்கில் உமையாளும் எம்மருங்கும் பூதகணம் புடை நெருங்கும் பெருமையுமுன் கண்டரசன் போற்றி செய்ப்ப விடைமருவும் பெருமானும் விரல் வேந்தற்கு அருள் கொடுத்தான். சேக்கிழார் சுவாமி பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடுகிறார். இது நடந்தது எங்கே? மனுநீதி சோழன் வரலாறு. கண்ணகி பாண்டிய நாட்டுக்கு வந்து வழக்குரைக்கும் பொழுது இந்த வரலாற்றை சுட்டி காட்டுகிறாள். வாயின் கடைமணி நடுநா நடுங்க, ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட, தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என் பதியே. இவ்வளவு சிறப்பு எங்கே நடந்தது? திருவாரூர். திருவாரூருக்கு அவளது பெருமை. கமலை என்ற பெயரில் அன்னை பராசக்தி அருளாட்சி செய்யக்கூடிய திருத்தலம் திருவாரூர். இன்னொரு முக்கியமான செய்தி சொல்லணும் எல்லாருக்கும்.
அந்த காலத்தில் ஒரு சிவராத்திரியிலே ஒரு வில்வ மரம், வில்வ மரத்துக்கு கீழே சிவனும் சக்தியும் அமர்ந்திருக்கிறார்கள். ராத்திரி பூரா மேலே இருந்து வில்வ இலை ஒன்னொன்னா விழுந்துகிட்டே இருக்கு. கீழே சிவபெருமான் உட்கார்ந்திருக்கார். அது எப்படி? மேலே ஒரு குரங்கு உட்கார்ந்துருக்கு. இந்த குரங்கு ஒவ்வொரு இலையா பறிச்சு பறிச்சு போட்டுக்கிட்டு இருக்கு. குரங்கு சும்மா இருக்காது. குரங்குலேருந்து வந்த நாமளே சும்மா இருக்க மாட்டோம். அது எப்படி சும்மா இருக்கும்? பறிச்சு பறிச்சு போட்டுதா விடிஞ்சு பார்த்தா சிவபெருமானுக்கு உடம்பு முழுக்க வில்வங்கள். ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வம் போட்டாலே அவளது புண்ணியம். வில்வத்தை போட்டு பயன்படுத்தி திரும்பவும் மறுநாள் பூஜைக்கும் பயன்படுத்தலாம். அதுல ஒன்றும் தள்ள வேண்டியது கிடையாது. வில்வத்துக்கு அவளது சிறப்பு. இந்த குரங்கு அப்படி அம்பாள் நிமிந்து பார்த்தாளாம். குரங்கு கீழே வந்துதான் சிவபெருமானை கும்பிட்டுதான். பெருமான் சொன்னாராம், தெரிஞ்சோ தெரியாமலோ சிவராத்திரி அன்னைக்கு வில்வத்தினாலே நீ அர்ச்சனை பண்ணதுனாலே நீ சோழ நாட்டிலே கருவூரிலே போய் மன்னனாக பிறப்பாய். கரூர், திண்டுக்கல்லுக்கு பக்கம் கரூர், கரூரிலே மன்னனாக பிறப்பாய். குரங்கு கேட்டுதான், சாமி எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும். என்ன? பிறக்கிற பொழுது இந்த குரங்கு முகத்தோட பிறக்கணும். என்னடா அநியாயமா இருக்கு. அவனவன் முகம் மோசமா இருந்தா கூட எங்கேயோ பியூட்டி பார்லரில் போய் முகத்துக்கு எல்லா மேக்கப்பும் பண்ணிக்கிறான். நீ எதுக்கு குரங்கு முகம் கேட்கிற? இல்லை சாமி, அப்போத்தான் போன பிறவியில் குரங்கா இருந்தேன், சிவபெருமானை கும்பிட்டேன், சிவராத்திரி அன்னைக்கு பூஜை பண்ணனே, ராஜாவாயிட்டேன் அப்படிங்கிற நினப்பு இருக்கு சாமி. அதனால குரங்கு முகமா பிறக்கவை. குரங்கு முகத்தோடும் குந்தம் என்ற ஆயுதத்தோடும் நீ பிறப்பாய். முசுன்னா குரங்குன்னு அர்த்தம், குந்தம்னா ஒரு ஆயுதம். அந்த சக்கரவர்த்திக்கு முசுகுந்த சக்கரவர்த்தின்னு பேரு. குரங்கு இப்படி வந்து எங்க பிறந்ததான்? சிவராத்திரி அன்னைக்கு பூஜை பண்ணதுனால கருவூர்ல பிறந்துச்சான், ராஜாவா இருந்துச்சான். தேவேந்திரன் அங்கிருந்து வர்றான். ஒரு அசுரன் தொல்லைப்படுத்துகிறான், அவனை கொல்ல முடியல, நீங்க வந்தாத்தான் முடியும்னு முசுகுந்த சக்கரவர்த்தி காலில் விழ, இவர் குந்தம் என்ற ஆயுதத்தை ஏந்தி கொண்டு தேவலோகத்துக்கு போக, அசுரனை வெற்றி கொள்ள, அசுரன் இறந்தான். இப்ப முசுகுந்த சக்கரவர்த்தி தேவலோகத்தில் இருக்க, இந்திரன் பக்கத்துல போனான். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க தர்றேன்னா. இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, ஆபத்து. இவர் என்ன கேட்டார் தெரியுமா? கற்பக விருட்சத்தை கேட்டா கொடுத்திருப்பான், காமதேனுவை கேட்டா கொடுத்திருப்பான். இவர் அதையெல்லாம் கேட்கல. ரம்பைய கேட்டா கொடுத்திருப்பான், ஊர்வசியை கேட்டா கொடுத்திருப்பான், திலோத்தமைய கேட்டா கொடுத்திருப்பான், உச்சை சரவஸ்தை கேட்டா கொடுத்திருப்பான், ஐராவதத்தை கேட்டா கொடுத்திருப்பான். இதெல்லாம் தேவலோகத்தில் இருக்கு. இவர் என்ன கேட்டார் தெரியுமா? தேவேந்திரா, நீ வைத்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த அற்புதமான தியாகராஜ மூர்த்தியை கொடுன்னார். அது யாரு தியாகராஜ மூர்த்தி?
உடம்பு தெரியாது, ரெண்டு கையு ரெண்டு காலு தெரியும், முகம் தெரியும். அற்புதமான மூர்த்தி, திருமால் வழிபட்ட மூர்த்தி. திருமால் அந்த தியாகராஜ மூர்த்தியை நெஞ்சில வச்சிருந்தாராம். மூச்சை மேலையும் கீழையுமா இழுத்து விடுவோம். அப்படி இழுத்து விடுற பொழுது இந்த தியாகராஜ மூர்த்தி மேலையும் கீழையுமா ஆடுவாராம். இன்னைக்கும் திருவாரூர் தியாகராஜ மூர்த்தி வெளியில வர்ற பொழுது மேலும் கீழுமாத்தான் ஆடுவார். சிதம்பரம் நடராஜா பக்கவாட்டில் ஆடுவார். ஏன்? இவர் மனசுக்குள்ள நெஞ்சில இருந்த மூர்த்தி. யாருக்கு? திருமாலுக்கு. திருமால் நெஞ்சில இருந்த தியாகராஜ மூர்த்தியை தேவேந்திரங்கிட்ட கொடுத்தாராம். தேவேந்திரன் வச்சு பூஜை பண்றான். முசுகுந்த சக்கரவர்த்தி அதை கேட்டுவிட்டார், மாட்டிக்கிட்டான். பூஜை பண்ற மூர்த்தியை நான் எப்படி கொடுக்கறது? எது கேட்டாலும் கொடுக்கறேன்னு சொல்லிவிட்டனே. உடனே என்ன பண்ணான் தெரியுமா? அதே மாதிரி 6 மூர்த்தி தயார் பண்ணனான். முதல்ல இந்த டூப்ளிகேட் தயார் பண்ணவே தேவேந்திரன், மறந்துடாதிய. 7 மூர்த்தி ஆயிடுச்சு. இப்ப ஒரிஜினல் மூர்த்தி 1, இந்த பின்னால பண்ணினது 1, 6 அசல் 1, நகல் 6, 7 சரியாயிடுத்து. 7 மூர்த்தியவும் கொண்டே வச்சான். வேணுங்கிறத எடுத்துக்கொண்டான். இவரு பார்த்தார். ஒவ்வொரு மூர்த்திக்கும் பக்கத்தில் போய் நின்று வழிபாடு பண்ணி கும்பிட்டுக்கிட்டே வந்தார். முதல் மூர்த்தி சரி, ரெண்டாவது சரி, 3 4 அஞ்சாவது மூர்த்தி வந்தார், கும்பிட்டார். மெய்மயிர் சிலிர்த்தது, விதிர் விதிர் பெய்தியது, கண்ணில இருந்து கண்ணீர் வழிந்தது. ஓ, இதுதான் காந்தம், இந்த இரும்பை இழுத்து விட்டது. அந்த மூர்த்தியை எடுத்தார். நான் இந்த மூர்த்தியை கொண்டுகிட்டு போறேன். தேவேந்திரன் சொன்னா, அவருதான் ஒரிஜினல், மற்ற 6ம் பின்னால் செய்யப்பட்டவை. எனக்கு எதுக்கு, 7ஐயும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். 7 மூர்த்தியையும் கொண்டுகிட்டு வந்தாரா? மூல மூர்த்தியை திருவாரூர்ல வச்சார், இன்னொரு மூர்த்தியை நாகப்பட்டினத்தில் வச்சார், இன்னொரு மூர்த்தியை திருநள்ளாத்துல வச்சார், இன்னொரு மூர்த்தியை திருமறைக்காடு வேதாரண்யத்தில் வச்சார், இன்னொரு மூர்த்தியை திருக்காராயில் அங்க வச்சார், இன்னொரு மூர்த்தியை திருவாய்மூர்ல வச்சார், ஏழாவது மூர்த்தியை திருக்கோளிலியில் வைத்தார். ஒரிஜினல் மூர்த்தி திருவாரூர் தியாகராஜ மூர்த்தி. அந்த திருவாரூரிலே மடப்புரத்திலே ஒரு தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருந்து ஞான ஆட்சி செலுத்தி அருள் அரசு புரிந்தவர் அருணாசலம் என்று பெயர் பெற்ற திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் என்ற சித்தர். இவருடைய வரலாறு தொடர இருக்கிறது.